உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் 3 அதனுடைய 3வது வசனம், என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, மிகப்பெரிய காரியத்தை சாதிக்கும்படி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். இன்றைக்கு நீங்கள் எத்தனையோ அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம், எத்தனையோ தலை குனிவுகள், எத்தனையோ வேண்டாத வார்த்தைகளை கேட்டு உங்க காரியம் இன்னும் சாதனை அடையாதபடி, உங்க காரியம் நிறைவேற முடியாதபடி அநேக தடைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய தலையை ஆண்டவர் உயர்த்த போகிறார். இன்றைக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அநேக இடையூறுகளை அவன் சந்திக்கிறான். அவனுடைய வளர்ச்சிக்கு தடையே அவனுடைய எதிரிதான். இந்த எதிரிகள் கூடவே இருப்பார்கள், நண்பர்கள் போல இருப்பார்கள், நாம் பழகுகிற நபர்கள், நம்முடைய குடும்பத்தார், இன்னும் நம்முடைய வீட்டின் அருகாமையிலே வசிக்கிற நபர்கள். இவர்களுக்கு நம்மை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுக்கு அது பிடிக்காது. நம்ம வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. நம்ம வளர்ச்சியை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. நம்ம வளருவது அவங்களுக்கு பிடிக்காது. எங்க இவன் வளர்ந்துருவானோ, நல்லா இருந்துருவானோ, எங்க இவன் வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருமோ, என் குடும்பமா நல்லா இருந்துருவானோ என்கிற ஒரு பொறாமை, ஒரு சதி திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அந்த காரியத்துல நான் உன் தலையை உயர்த்த போறேன். மிகப்பெரிய அந்த காரியத்தை நீங்க சாதிக்கும்படி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். எல்லா தடைகளையும், எல்லா இடையூறுகளையும், எல்லா இடைஞ்சல்களையும், உங்க வாழ்க்கையிலே தடை கற்கள் போல் நின்று கொண்டிருக்கிற எல்லா மனுஷீக சதி திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிர்மூலமாக்க போகிறார். உங்களுக்கென்று வைத்த அந்த காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்க போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க காரியம் நடக்கலையே, எனக்கு ஏன் இன்னும் நிறைவேறல அப்படின்னு அநேக வருத்தங்கள் இருக்கலாம், அநேக பாரங்கள் இருக்கலாம், அநேக போராட்டங்கள் உங்க வாழ்க்கையிலே சூழ்ந்திருக்கலாம். எதையும் கண்டு நீங்கள் மனம் தளர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
தடை கற்களை பிடிந்து எறிந்து போடும்படியாக தேவன் உங்களுக்கு கிருபை தருவார். எந்தெந்த காரியெல்லாம் சாதிக்க முடியாம இருக்குதோ அதுல உங்களுக்கு சாதிக்கும்படி ஒரு உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். மனிதனை நம்பாதீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. விடாமுயற்சியோடு நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு இருங்க. ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, ஆண்டவருக்கு பிரியமா இருங்க. உங்களுக்கு ஆண்டவர் மிகப்பெரிய காரியத்தை சாதிக்கும்படி உங்களை உயர்த்துவாரு. நீங்கள் உயர்ந்து கொண்டே இருப்பீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க மேன்மையா வாழும்படி கர்த்தர் கிருபை செய்வாரு. எவன் எவன்லாம் தடையை கொண்டு வந்தானோ, எவன்லாம் இடையூறா இருந்தானோ அவனுடைய கண்களுக்கு முன்பாக நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே தலையை உயர்த்துகிறவருமாகிய தகப்பன், இன்றைக்கு எத்தனையோ பேருடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற மனுஷர்கள் உண்டு. வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, தொழில்ல, ஊழியம் செய்கிற இடத்துல, இன்னும் பார்க்கிற நபர்கள், பழகுற நபர்கள், படிக்கிற இடத்துல இப்படி அநேக தடைகளே கொண்டு வருகிற எதிரிகளின் கிரியைகளை ஆண்டவர் நிர்மூலமாக்கி உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை ஆண்டவர் உயர்த்தும்படியா ஜெபிக்கிறோம். எதெல்லாம் அவங்க சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, எந்த காரியெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு அதுல வெற்றி அடையும்படி கர்த்தர் கிருபை செய்யும், அவங்கள உயர்த்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.